காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை. நாள் மேல்நோக்கு நாள். ஆங்கில மாதம் ஜூலை 23, 2025. அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி தேய்பிறை சதுர்த்தசி காலை 2:29 வரை, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் திருவாதிரை மாலை 5:54 வரை, பின்னர் புனர்பூசம். யோகம் வியாகதம் மதியம் 12:33 வரை, அதன் பின் ஹர்ஷணம். கரணம் பத்திரை மாலை 3:32 வரை, பிறகு சகுனி காலை 2:29 வரை, பின் சதுஷ்பாசம். சூரிய உதயம் 5:56, சூரிய அஸ்தமனம் 6:34. சந்திரோதயம் 4 மணி 4 நிமிடங்கள், சந்திர அஸ்தமனம் 5:33. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. அபிஜித் காலம் இல்லை. அமிர்த காலம் காலை 8:31 முதல் 10:01 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:20 முதல் 5:08 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் 12:15 முதல் 1:50 வரை. யமகண்டம் காலை 7:31 முதல் 9:05 வரை. குளிகை காலம் காலை 10:41 முதல் 12:15 வரை. துர்முகூர்த்தம் காலை 11:50 முதல் 12:40 வரை. தியாஜ்யம் காலை 5:14 முதல் 6:50 வரை. இன்றைய விசேஷங்கள். மாத சிவராத்திரி, சுப்பிரமணிய சிவா நினைவு நாள். இன்றைய ராசிபலன். மேஷம் குழப்பம், ரிஷபம் தனம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சாந்தம், சிம்மம் பக்தி, கன்னி திடம், துலாம் அமைதி, விருச்சிகம் போட்டி, தனுசு அலைச்சல், மகரம் தடை, கும்பம் பாராட்டு, மீனம் வரவு. சந்திராஷ்டமம் அனுஷம் கேட்டை. சூரிய ராசி கடகம், சந்திர ராசி மிதுனம். இன்றைய கிரகநிலை. ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சந்திரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.